ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பூஜை அறையில் எவ்வளோ நேரம் விளக்கேற்றலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பூஜை அறையில் பார்த்தோம் அப்படின்னா காலையிலையும் சாயந்தரமும் நம்ம விளக்கேற்றுறோம். அந்த விளக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒற்றைப்படையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்றைப்படையிலனா ஒன்று மூணு அஞ்சு அந்த மாதிரி நம்ம விளக்கேற்றி வைக்கலாம். அதேமாதிரி திரி பார்த்திங்கன்னா ஒற்றை திரியாக ஏற்றாமல் இரட்டை திரியாக நம்ம ஏற்றி வைக்கணும். ரெண்டு திரியும் சேர்த்து வச்ச மாதிரி நம்ம விளக்கேற்றி வைக்கணும். அந்த விளக்கில் நம்ம நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ போட்டு நம்ம விளக்கேற்றலாம். அது நம்ம விருப்பம் தான். அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம விளக்கில் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் திரியை போடணும். சில பேர் பார்த்திங்கன்னா திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறம் தான் திரியை போடணும். அந்த மாதிரி செஞ்சால் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் நம்ம தீபம் ஏற்றுறப்ப அந்த தீப ஒளியை நம்ம கண்களால் நம்ம நல்லா பார்த்து நம்ம வந்து மனசில் என்ன கஷ்டங்கள் இருக்கோ அதை நம்ம சொல்லி அதை மனசார நம்ம வேண்டிக்கிறப்ப அந்த தீபம் எப்படி பிரகாசமாக எரியுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தீப ஒளியை நம்ம கண்களால் பார்த்து நம்ம கடவுளை வேண்டிக்கணும். ஏன்னா அந்த தீப ஒளியில் தான் கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சாமி கும்பிட்றப்ப அந்த தீபத்தை நம்ம ஏற்றிட்டு அந்த தீபத்தை நம்ம கண்களால் நல்லா பார்த்து நம்ம கடவுளை வேண்டிக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம காலையிலையும் சாயந்தரமும் விளக்கேற்றுறோம். அது என்ன டைமிங் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் கணக்கு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து கரெக்டாக நல்ல நேரம் பார்த்தோம் அப்படின்னா கா சாயந்தரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றணும். ஆனால் சில பேர் ஆறு மணிக்கு மேலே தான் ஏற்றுவாங்க, அப்படி ஏற்றலாம். ஆனால் கரெக்டான டைம் பார்த்திங்கன்னா அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஈவினிங் டைமில் நம்ம விளக்கேற்றணும். அதேமாதிரி காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து நம்ம மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார பிரம்ம முகூர்த்த டைமில் விளக்கேற்றிடணும். இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றுறப்போ ரொம்ப ரொம்ப குடும்பம் ரொம்ப சுபிட்சமாக ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தீப ஒளிகள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறப்ப நம்ம குடும்பத்தில் இருக்க அந்த கஷ்டங்கள்லாம் விலகி நன்மைகள் உண்டாகும், மனக்குழப்பங்கள் நீங்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் விளக்கெரிஞ்சால் போதும்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.